Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல சீமா வீட்லேருந்து எல்லாரும் பிரேம் வீட்டில் போய் பார்க்கறதுக்கு போயிருப்பாங்க. அங்கே வந்து பிரேமையும் மீட் பண்ணுறாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களையும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருது. அதனால சீமாக்கும் பிரேமுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதே சமயம் இங்கே சீமா வந்து நெக்ஸ்ட் ஆடிஷனுக்கு கிளம்ப தயாராயிட்டா. அத்தைக்காரி அப்புறம் வந்து ரோஹிணி ரெண்டு பேரையுமே கூட்டிக்கிட்டு, அதாவது அப்பாக்காரர்கிட்ட இந்த மாதிரி கோயிலுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு ஆடிஷன்ல கலந்துக்கிறான். அதே ஆடிஷனுக்கு தான் நம்மளோட பிரேமும் ஒரு வேலையா வந்திருப்பான். உடனே வந்து ரோஹிணி பிரேம பார்த்ததும் ஆச்சரியப்படுறா. ஐயோ மாமாவா, இவர் மட்டும் இங்க இருக்காரு, அப்ப வந்து அக்காவை பார்த்தா பிரச்சனையாயிடுமேங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. உடனே வந்து அதை வந்து சீமாக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் முயற்சி பண்றாங்க. அதுக்குள்ள சீமா வந்து ஸ்டேஜ்ல போய் டான்ஸ் பண்ணிடுறா பக்காவா. அது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து பிரேமும் பார்த்து அதிர்ச்சியாயி நிக்கிறான். என்னடா அது, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அத்தைக்காரி வந்து சீமாட்ட சொல்லிட்டு இருக்கா, ஐயோ நீ என்ன பண்ணிட்ட, பிரேம் வந்து உன்னை பார்த்துட்டான், அவன் இங்கதான் இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே சீமாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஐயோ நம்ம வருங்கால புருஷனை நம்ம ஏமாத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அதோட வீட்டுக்கு போயிடுறாங்க. பிரேம் வந்து நைட்லாம் தூங்காம வந்து இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு தூக்கமே வரமாட்டுது. அவனை வந்து ரொம்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு சீமா வந்து இந்த மாதிரி பண்ணது. இங்க இருந்து சீமாவும் வந்து ரொம்ப புலம்பிட்டு இருக்கா. பிரேம் வந்து என்னை எப்படி நினைப்பாரு, என் கேரக்டரை பத்தி ரொம்ப தப்பா நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வருத்தப்படுறா. அப்புறம் பிரேம் வந்து முடிவு பண்றா, இல்ல இது சரியா வராது, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு அடுத்த நாள் வந்து வீட்டுல எல்லாத்தையும் சொல்லலாம்னு போறா. ஆனா அவன் மனசு கேட்க மாட்டுது. ஏதோ ஒரு மனசுல ஒரு ஓரத்துல சீமாவோட ஞாபகம் காதல் வந்து இருந்துட்டே தான் இருக்கு. அதனால ஒண்ணுமே சொல்லாம இருந்துடுறான். அதுக்கப்புறம் வந்து இங்க சீமா வந்து பிரேமோட நம்பருக்கு வந்து கால் பண்றா. அவனும் அட்டன் பண்றா. உடனே வந்து யாருன்னு கேட்டோன்னா, நான் தான் சீமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது அவனும் வந்து அவளை மீட் பண்றதுக்கு போறான். அப்பதான் வந்து அவ சொல்ல ஆரம்பிக்கிறா, அந்த பாருங்க நீங்க வந்து என்ன ரொம்ப தப்பா நினைச்சுக்கிட்டீங்க, நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லும் போது உடனே இவன் கோவத்துல அப்படியே திட்ட ஆரம்பிக்கிறான். உன்னை வந்து நான் இப்படிலாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, நீ ரொம்ப நல்ல பொண்ணு நினைச்சேன், ஆனா நீ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு பொய் சொல்றியே, நீ வந்து என் குடும்பத்தை ஏமாத்துறியா, நீ ரொம்ப மோசமானவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிடுறான். இதெல்லாம் கேட்க கேட்க சீமாவுக்கு அப்படியே அழுகையா வருது. அப்படியே கண் கலங்கி அழுதுட்டு இருக்கா. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் உன் அப்பாட்ட நான் சொல்ல போறேன் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் சொல்லிட்டு இருக்கான். அவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன சொல்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அதோட கோவமா பிரேம் அங்கிருந்து போயிடுறான். அப்புறம் அத்தைக்காரி ரோகிணியும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டா பிரேம் வந்து நாளைக்கு வந்து கல்யாணத்தை தடுத்து நிறுத்த போறாராம், அப்பாட்ட எல்லாத்தையும் சொல்ல போறாங்கிற மாதிரி சொல்லும் போது அவங்களுக்குமே பயமா தான் இருக்கு. அதோட அடுத்த நாள் பிரேம் வந்து சீமாவோட வீட்டுக்கே வந்து அவனோட அப்பாவை பார்க்க வரான். சீமா வந்து பயந்துட்டே இருக்கா, ஐயோ இவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு. அதோட காஃபி எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கா. அப்பதான் வந்து அத்தைக்காரி வந்து சொல்றா, ரெண்டு பேரும் தனியா கொஞ்சம் நேரம் பேசட்டுமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் தனியா வந்து பேசுறதை விட்டுட்டு இருக்கா. அப்பதான் வந்து சீமா சொல்லிட்டு இருக்கா, இந்த பாருங்க உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னோட அப்பா என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு, அவருக்கு தெரியாம நான் முதல் முதலா ஒரு பொய் சொன்னேன்னா அது இந்த விஷயம்தான். எனக்கு டான்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும், எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சமான ஒரு விஷயம்னா அது டான்ஸ் தான். அதுல நான் சாதிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணேன். இதுக்கப்புறம் இந்த பொய்யெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னா உடனே வந்து அவனும் வந்து சொல்றான், அப்ப எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, யார்ட்டையுமே பொய் சொல்லக்கூடாதுன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அவளும் ப்ராமிஸ் பண்றா. உடனே வந்து அவனும் சாரி கேட்குறான். ஓகே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை வந்து ரொம்ப காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால நீ வேணான்னு எனக்கு சொல்லவும் முடியல, அதனால நானும் உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடு, நீ வந்து இனிமே என்கிட்ட பொய் சொல்லாத, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரிலாம் சொல்றான். இங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி கால் பண்ணி பேசிக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, வெளியில மீட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போயிட்டு இருக்கு.
அதோட வந்து கல்யாண ட்ரெஸ்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு சாரியாக போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கா நம்மளோட சீமா கண்ணாடியில். அப்போ வந்து பிரேமும் பக்கத்தில் நிற்கிற மாதிரிலாம் இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்கா. அவ்வளோ காதலிக்க ஆரம்பிக்கிறா நம்மளோட பிரேம. அதோட வந்து நகை கடைக்கு போயிட்டு நிறைய ஜுவல்லரிலாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு ஆள் வரா. அவனை பார்த்ததும் சீமா எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. அவன் என்ன சொல்றானா, என்ன சீமா இங்கே வந்துட்ட, நீ வந்து நிறைய ஆடிஷனில் செலக்ட் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் நான் தான், நீ டான்ஸ் வந்து நல்ல விதமாக ஆடுறதுக்கெல்லாம் நான் தானே உனக்கு ஹெல்ப் பண்ணேன், அப்படி இருக்கும்போது என்ன நீ மறக்கலாமா, எங்கம்மா காசு எடு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிரட்டிட்டு இருக்கான். உடனே வந்து இவ கோவமா அங்கேருந்து போயிடுறா. ஐயோ இவனால என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட வந்து இவனுக்கு செம்மையா கோவம் வருது. என்னையே அவாய்ட் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றான், அவளோட வீட்டுக்கு கால் பண்ணிடுறான். உடனே அப்பாக்காரர் தான் காலை எடுக்கிறாரு. யாருன்னு கேட்டா எங்க சீமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். என்னோட சீமாவை கேட்கறியா, நீ யாரா ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டா உங்க சீமாவை நடன போட்டியில சேர்த்து விட்டதே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். என்ன உளறிட்டு இருக்க, என்னோட பொண்ணு டான்ஸ் ஆடுவாளா, பைத்தியம் மாதிரி பேசாத, நீ யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு போனை வச்சிடறாரு. உடனே வந்து இந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்ன உடனே உடனே சீமாவுக்கு ரொம்பவே பதட்டமாகுது. ஐயோ அந்த ஆள் தான் ஃபோன் பண்றா போல, என்ன பண்ணி வச்சுட்டான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கா. அப்புறம் அத்தைக்காரங்க தான் இதை எதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க, ஏதோ ராங் நம்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. அதோட எங்கள் பரத்வாஜ் ஃபேமிலியிலேருந்து பாட்டி ஃபோன் பண்ணி சொல்லுது, இந்த மாதிரி கல்யாணம் நிச்சயம் எல்லாத்தையுமே எங்கள் ஊரான டெல்லியிலேயே நாங்கள் வச்சுக்கிறோம், அதனால எல்லாரும் ஃபேமிலியோட இங்கே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவங்களும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி அப்புறம் தம்பி எல்லாருமே சீமாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. அக்கா நீங்கள் வந்து எங்களை விட்டு போறீங்களா, உங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எமோஷ்னலாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்பாக்காரரும் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஹக் பண்ணிட்டு ரொம்ப அழுது பேசிகிட்டு இருக்காரு. அதோட அடுத்த நாள் ஆகுது. அவளும் அந்த வீட்டை விட்டு வெளியே போறா. இது வரைக்கும் வந்து அவளுக்கு இருந்த எல்லா ஸ்வீட் மெமரிஸையுமே நினச்சிக்கிட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து பிருந்தாவனத்திலேருந்து டெல்லிக்கு வந்து புறப்படுறாங்க. கரெக்டாக அவங்கெல்லாம் போனவுடனே இங்கே வந்து அந்த ஃப்ராடு பையன் இருக்கான்ல, அவன் வந்து சீமா வீட்டுக்கு வந்து பார்க்குறான். வீடு பூட்டி இருக்கு. என்னடா அது வீடு பூட்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு அங்கிள் சொல்றாரு, இந்த மாதிரி சீமாக்கு கல்யாணம் ஆக போகுது, அதனால எல்லாரும் ஃபேமிலியோட டெல்லிக்கு போயிருக்காங்க, அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் அட்ரஸை வேற சொல்லிட்டாரு. உடனே இதை கேட்டு ஓ அப்படி போகுதா கதை, அங்கே போறேன்னா அப்படிங்கிற மாதிரி இவன் வில்லத்தனமாக சிரிக்கிறான். அங்கே வந்து சீமா எல்லாருமே சேர்ந்து பரத்வாஜ் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்கள பார்த்து அங்கே இருக்கிற எல்லாருமே அவ்வளோ பார்த்து பார்த்து எல்லாருமே கவனிக்கிறாங்க. அதோட சீமாவும் வீடெல்லாம் சுற்றி பார்க்குறா. அவளுக்கு அந்த வீடு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு ரூமை கொடுத்து இங்கேயே தங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதோட சீமாவும் அந்த ரூம் உள்ளாக்க போகிறா. பார்த்தா நிறைய ஃப்ளவர் பொக்கேலாம் வச்சுருக்காங்க. அந்த ரூமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு லவ் லெட்டர் வேற இருக்குது. அதை வந்து பிரேம் தான் சீமாக்காக எழுதியிருப்பான் போல. அதெல்லாம் படிக்கிற சீமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே சிரிச்சிட்டு இருக்கா. அடுத்த நாள் கோயிலுக்கு போகலான்னு கோயிலுக்கு போறா. பார்க்குற இடம்லாம் பிரேம் இருக்கிற மாதிரியே இருக்கு. நம்ம அவன் மேல பைத்தியமாவே ஆயிட்டோம் போல அப்படிங்கிற மாதிரிலாம் இவ யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நைட்டு நேரத்துல அவ பால்கனில இருக்கா. அப்ப கரெக்டா வந்து பிரேமும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் டூயிட் பாட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சீன்லாம் ரொம்பவே கியூட்டா இருக்கும். அவ்வளோ அழகான பேர்ல இவங்க. இந்த பேர் பிடிச்சவங்க மறக்காம கீழே சீமா அண்ட் பிரேம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனும் நடக்க ஆரம்பிச்சது. நம்மளோட சீமா ரொம்ப ப்ரிட்டியா அழகா வந்து ரெட் கலர் லெஹாங்கா போட்டுட்டு அப்படியே ராணி மாதிரி நடந்து வரா. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவளும் எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. அதுக்கப்புறம் நம்மளோட பிரேமும் வர ரெண்டு பேரும் மோதிரத்தை மாற்றி அவங்களோட என்கேஜ்மெண்ட்டை நிறைவேற்றிடுறாங்க. இப்படியே ரொம்ப ஸ்மூத்தாக சந்தோஷமா போயிட்டு இருக்கிற போது அந்த ஃப்ராடு பையன் அந்த வீட்டுக்கு கிஃப்ட் எடுத்துட்டு வந்துடுறான். அவனை பார்த்த சீமாக்கு அப்படியே வந்து அள்ளு விட்டுடுது. ஐயோ இவன் இங்கே வந்துட்டானா, நம்மளோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அதை பற்றி இவன் வந்து இங்கே எல்லாத்துலேயும் சொல்லிட்டா சோலி முடிஞ்சிருமேங்கிற மாதிரியே வந்து பதட்டமா இருக்கா. உடனே அவன் ஒன்றுமே தெரியாத மாதிரி சீமா கிட்ட போய் கிஃப்ட்டை நீட்டுறான். என்ன சீமா என்னை மறந்துட்டியா, இவனோட முக்கியமான இந்த நிகழ்ச்சியில என்னை வந்து நீ இன்வைட் பண்ணவே இல்லை பாத்தியா, அப்படி இருந்து நான் கண்டுபிடிச்சு வந்துட்டேன், இந்தாம்மா கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்குறான். உன்னை யார் இங்கே வர சொன்னான்னு கேட்டா உடனே வந்து நான் வராம வேற யார் வருவாங்கிற மாதிரிலாம் ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கா. இவனால என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இவளும் பயந்து நடுங்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வரப்போற எபிசோட்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த பாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 15லேருந்து 20 எபிசோடு வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஸ்பீடாக தான் வந்து ட்ராமாவை எடுத்துட்டு போறேன். அப்படி எடுத்துட்டு போனாதான் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்களும் அப்படி நம்புறீங்க அப்படின்னா கீழே வந்து ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பாட்டெலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
நம்மளோட பிரேமுக்கும் சீமாக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இல்லை இல்லை, நம்மளோட பிரேமுக்கும் ரோஹிணிக்கும் கல்யாணம் நடக்க போகுது. என்னங்க குழப்புறேன்னா அதெல்லாம் என்ன ஏது அப்புறம் என்னெல்லாம் ட்விஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ட்டை மறக்காமல் வந்து பாருங்க. நாளைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன். Thanks for வாட்சிங். பாய்.